எங்கிட்டு பார்த்தாலும் ஒரே brownie ஆடாவே இருக்குது. நமக்கும் சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குல்ல, நம்மளும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு கடையில் போய் டார்க் சாக்லேட் தேடி தேடி பார்த்தா எங்கேயுமே டார்க் சாக்லேட் இல்லை. ஒரு வழியாக அந்த 50% டார்க் சாக்லேட்டை கண்டுபிடிச்சாச்சு. இந்த கடையிலேயே பார்த்தீங்கன்னா அமுல் டார்க் சாக்லேட் இருக்குமா. நம்ம வந்த நேரம் பார்த்தீங்கன்னா அது லீவ் போட்டுருச்சு போல இருக்குது, அது கடையில் இல்லை. சரின்னு சொல்லிட்டு இதே வாங்கிட்டு வந்தாச்சு. 50 ரூபா பட்டர் இருக்கும்ல, அதையும் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை ஸ்டார்ட் பண்ணலாம். சாக்லேட்டையும் பட்டரையும் போட்டு டபுள் பாயில் மெத்தடில் நல்லா மெல்ட் பண்ணி எடுத்தாச்சு. சுகரையும் நல்லா மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி அரைச்சி எடுத்தாச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சர்க்கரையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முட்டை ஆட் பண்ணணும். ஒரே ஒரு முட்டை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு செய்யும்போது கொஞ்சமாக தான் ட்ரை பண்ணி பார்க்கணும், இல்லைன்னா அவ்வளோதான், நம்ம காசும் வேஸ்ட் ஆயிரும், சாப்பாடும் வேஸ்ட் ஆயிரும். எதுக்காக நம்ம அப்படி வேஸ்ட் பண்ணணும்? ஃபஸ்ட் செய்யும் போதே கொஞ்சமாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சூப்பராக வந்துச்சுன்னா நெக்ஸ்ட் அதிகமாக போட்டு ட்ரை பண்ணலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் மைதா மாவு போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த brownie பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்குது. அதனால் இனிமேல் நம்ம சூப்பராக வந்துச்சுன்னா நம்ம வீட்லேயே ட்ரை பண்ணி டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம்ல, அதுக்காக தான் நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். நல்லபடியாக வந்துடணும், துவா பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே மிக்ஸ் பண்ணி சூப்பராக நம்ம பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா சாக்லேட் ஆட் பண்ண போகிறேன். ஏன்னா கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும்ல, அதனால தான் மில்க் சாக்லேட் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக பீஸ் போட்டு வச்சுருக்கேன்னா அதையும் மாவில் போட்டு லைட்டாக உள்ளே அழுத்தி விட்டுட்டு, நம்ம வீட்டில் நட்ஸ் கொஞ்சம் கிடந்துச்சு, அதையும் அப்படியே மேலாப்பில் தூவி விட்டுட்டு, நம்ம வீட்டு நவீன என்ன சொல்கிறது ஓவனா, அது இதுதான். நம்ம குக்கரில் கல் உப்பு போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வச்சுட்டு நட்ஸ் அப்படியே மேலாப்பில் தூவி விட்டு ஒரு மூடியை போட்டு மூடி கேஸ்கெட்டெல்லாம் எடுத்துட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 35 மினிட்ஸ் நான் வச்சேன். வச்சுட்டு குக் பண்ணி எடுத்தால் கம்ம கம்மன் வாசனையோட சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. Brownie என்னங்க brownie, இதை டேஸ்ட் பண்ணி பார்த்தா அடிச்சுக்கவே முடியல. உண்மையில செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என் பொண்ணுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த ப்ரௌனியில் இருக்கும்ல அதே மாதிரி மேலே இருக்கிற லேயர் வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக அப்படியே சாக்லேட்டியாக இருந்துச்சுங்க. உள்ளே நம்ம போட்டிருந்த சாக்லேட்டெல்லாம் மெல்ட் ஆகி சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு.
உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம கமெண்ட் பண்ணிக்கோங்க.